அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் கடந்த முப்பது ஆண்டுகளில் ஏற்படாத மாற்றம் அடுத்த ஏழு நாட்களில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், தனுசு ராசியில் சூரியனும் புதனும், கும்பத்தில் சுக்கிரனும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரேஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத மாற்றம் இந்த அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுக்கு உரியவர் செவ்வாய். அவர் தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இந்த அமைப்பினால செலவுகள்ல கட்டுப்பாடு இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த விரய செலவுகள் நீங்கி ஓரளவுக்கு இந்த விரய செலவுகள் குறைய இருக்கு. அதே போல எதிர்பாராத பூமி லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கடந்த சில மாதங்களாக என் வருடங்களாக கூட நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வந்த ரிஷபராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் உள்ள ராகு பல வகையிலும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாருங்க. இழுத்தடித்த பணிகள் ஒரு வாரம் முடியும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் புதன் அமர்ந்து உங்களுடைய ராசியையும் ராசியில் உள்ள குருவையும் பார்ப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால தொழில் வளம் அதிகரிக்குங்க. நண்பர்களாலும் தாய் வழி உறவினர்களாலும் ஆதாயம் உண்டு. உங்களுடைய ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும் குரு பார்ப்பதும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனாலும் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட இருக்கு. முக்கிய கிரகமான செவ்வாய் கடகராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவினால் எதிர்பாராத பிரச்சனைகளும் அலைச்சல்களும் மன நிம்மதியை பாதிக்கும். பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால குழந்தைகளுடைய எதிர்கால பற்றிய கவலைகள் சற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைத்து மன நிம்மதி ஏற்பட இருக்கு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் அமர்ந்துள்ள சூரியனால சர்ம சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் வெளியே வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உட்கொள்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்துக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது.
குறிப்பா உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக பாதுகாப்பு வேணுங்க. அதே போல குடும்பத்தில் ஒற்றுமையில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. அதே போல் திரு ரிஷபராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தாமதங்கள் சற்றும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் இந்த திருமண முயற்சிகள்ல அதிக கவனம் மிக மிக நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்து வக்ரத்தில் இருக்கிறார். இதனால் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் ரிஷப ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு முப்பது ஆண்டுகள் இல்லாத மாற்றமாக இந்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இதனால அலுவலகத்துல சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் பணிகள்ல உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்த இருக்குதுங்க. இருந்தாலும் கூட பொறுப்புகளும் சக்திக்கு மீறிய உழைப்பும் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால் கிடைக்கக்கூடிய நேரத்தில் ஓய்வெடுத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்குங்க. அது மட்டுமில்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், ஏன் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் சஞ்சரிக்கும் சூரியனுடைய நிலையினால அலுவலக ஆவணங்களை கையாள்பவர்களும் பணப்பொறுப்பில் இருப்பவர்களும் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் குருவும் இரண்டாம் வாரத்தில் இரண்டு மற்றும் மூன்றாம் நாட்கள்ல சுக்கிரன் அனுகூலமான நிலைக்கு மாறுவதால் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதாலும் சந்தையில் கடினமான போட்டியை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய கடைசியில நிதி நெருக்கடி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விற்பனையும் லாபமும் ஒரே சீராக நீடிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் கிடைப்பதால லாபம் நிறைந்த ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகளும் வருமானமும் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக நீடிக்குங்க. இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல சேமிப்பது என்பது சாத்தியமில்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு அரசியல் துறையில் பிரவேசிப்பதற்கான சூழ்நிலையும் உருவாக இருக்குது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேல்மட்ட தலைவர்களும் உங்களுக்கு ஆதரவாக இந்த வாரத்தில் செயல்பட இருக்காங்க.
அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முப்பது ஆண்டுகளில் இல்லாத மாற்றமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்துங்க இந்த வாரம் முழுவதுமே. இதனால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு பணிகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. உயர்கல்விக்கு தேவைப்பட்ட உதவி கிடைக்க இருக்குது. ஒருவேளை வெளிநாடு சென்று நீங்கள் விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள்ல நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. எளிதில் உங்களுக்கு விசா கிடைக்கும் என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே பூமிக்காரகர் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால் உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. அதே போல் உரிய காலத்தில் மழை பெய்வதால் அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் காலகட்டம் முழுவதுமே குரு பகவானால் எந்தவித நன்மையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதும் சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதை எடுத்து காட்டுதுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே போல் நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. கேதுவினுடைய நிலை ஆன்மீக சிந்தனைகளில் மனதை ஈர்க்க செய்யும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்வதே போதுமானதாக அமையுது. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு சூரியன் ஆகிய இருவருக்கும் பரிகாரம் செய்வது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க.